வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச அதோட இலகுவாக செய்யக்கூடிய ஒரு மத்தியான சாப்பாடு. இதில் என்னென்ன கறி வைக்க போகிறோம்னு சொன்னால், tin fish curry, இதோட ஒரு பருப்பு, மற்றது vallarai sambal. இவ்வளவும் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் சிவப்பு பச்சரிசி சோறு தான் வைக்க போகிறேன். இப்போ நாங்கள் சமைக்க தொடங்குவோம். இதுக்கு நான் இந்த கப்பால் ரெண்டு கப் சிவப்பு பச்சை அரிசி எடுத்துக்கொள்கிறேன். இதை இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். அரிசி நல்லா கழுவி எடுத்து இதை நான் இன்றைக்கி ரைஸ் குக்கரில் போட போகிறதால இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இல்லை ஒரு சட்டியில் இல்லை பானையில் வைக்க போகிறீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி நீங்கள் நான் சொல்கிற இந்த தண்ணியின் அளவை இதே அளவில் எடுத்துக்கொள்ளுங்கோ. இப்போ இதுக்கு தண்ணியை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு நான் சேர்க்குற தண்ணியின் அளவு அரிசி எடுத்து அந்த கப்பால் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டரை கப் தண்ணி அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். இதில் ரெண்டு கப் அரிசி எடுத்திருந்தேன்னா அதுக்கேற்ற மாதிரி அஞ்சு கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். இது உங்களோட அரிசிக்கு ஏற்ப கொஞ்சம் தண்ணி சில வேளை கூடி குறையும் தேவையான அளவு. இல்லை நீங்கள் இப்படி அரிசியை போட்டுட்டு கையால் பார்க்குறீங்கன்னு சொன்னால் அளவு எடுத்து இப்படி பாருங்க, ஒன்றரை இன்ச் அளவுக்கு இருக்கணும் தண்ணி. அரிசிக்கு மேலே அரிசியை நல்லா மட்டமாக்கிட்டு மேலே பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றரை இன்ச் அளவுக்கு இருந்துன்னு சொன்னால் நல்ல அளவாக இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். பொதுவாக எல்லாருக்கும் நாங்கள் இந்த சோறு போடுற தெரிஞ்சிருக்கும். ஆனால் சில வேளை தண்ணி இந்த அளவு நாங்கள் பிள விடக்க கொஞ்சம் அரிசி குழைய பார்க்கும். அதால் நான் இதுக்கு சரியான தண்ணி இந்த அளவு சொல்லியிருக்கிறேன். இப்போ இதை அவிய விட்டு கொள்ளுவோம். இன்றைக்கி நான் சோறுக்கு தண்ணி எல்லாம் வடிக்கிறேன் இல்லை, இப்படியே அவிய விட்டு கொள்ள போகிறேன். அவிஞ்சு வர நல்ல அளவாக இருக்கும். நீங்கள் தண்ணி ஒரு வேளை வடித்து நீங்கள் அவிய விட போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதில் எடுக்கிற தண்ணியை விட கொஞ்சம் கூடவாக எடுத்து பிறகு நல்லா சோறு அவிஞ்சா பிறகு வடிய விட்டு கொள்ளுங்க. இப்போ இதை மூடியை போட்டு அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ அடுத்தது tin fish curry வைக்க போகிறோம். இதுக்கு சூடான சட்டியில் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு எண்ணெயை விட்டு சூடாக விட்டு கொள்கிறேன். அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், இதோட ஒரு வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கலந்து கொஞ்சம் வதக்கி விட்டு கொள்ளுவோம். இது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்க இதோட ஒரு தேக்கரண்டி வெந்தயம், இதோட ஒரு அஞ்சு உள்ளி எடுத்து உள்ளி பல் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன், பெருசாக வெட்டி வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விடுவோம்.
இப்போ இதெல்லாம் வதங்கி வந்துட்டுது. இப்போ இதோட ரெண்டு தக்காளி எடுத்து, நடுத்தர அளவான ரெண்டு தக்காளி எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வெட்டிட்டு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதை நீங்கள் வேணுமென்று சொன்னால் இந்த தக்காளியை பேஸ்ட்டாக அடித்து போட்டு கூடி அரைச்சி சேர்த்துக்கொள்ளலாம். பெரிய துண்டாயே சேர்த்துக்கொள்கிறேன், அது கெதியில் வதங்கி வந்துடும். இதையும் சேர்த்து இப்போ இந்த தக்காளியும் ஓரளவு வதங்கி வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ இந்த தக்காளி வதங்கக்கே நாங்கள் இதுக்கு தேவையான உப்பை சேர்த்தோம் என்று சொன்னால் இது கெதியில் வதங்கி வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி பாருங்க கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இப்படி ஓரளவு வதங்கி வந்த உடனே இந்த நேரம் இதுக்கு மஞ்சத்தூளும் தூளும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி அளவு மஞ்சத்தூள், இதோட தூள் உங்களோட உரைப்புக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இனி இந்த தக்காளி எல்லாம் சேர்ந்து இந்த தூளோடு சேர்ந்து வதங்கி கொஞ்சம் அந்த எண்ணெய் விடுற தன்மைக்கு வரட்டும். அந்த அளவுக்கு இடக்கிட கிளறி விட்டு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி சைட்டால் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இப்படி வரணும். இப்படி வந்தால் பிறகு இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பழப்புளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஒரு கப் தண்ணியில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவான பழப்புளி எடுத்து ஊற விட்டுருந்தேன். இதை இப்போ கரைச்சி சேர்த்துக்கொள்கிறேன். இதோட உங்களோட குழம்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தடிப்பாக இறக்க போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவை பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை கலந்து ஒரு மூன்று நிமிஷம் அளவுக்கு ஒரு கொதிச்சு வர அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ குழம்பு கொதிக்க வலிக்கிட்டது. இப்போ நாங்கள் இந்த டின் மீனை உடைச்சு சேர்த்து கொள்ளுவோம். இதில் நான் இந்த தண்ணியை சேர்க்க போகிறேன் இல்லை, தண்ணியை வெளியில் ஊற்றிட்டு தான் அந்த மீன் துண்டுல தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதில் பெரிய துண்டாக இருக்குது மீன். இது நீங்கள் வேணுமென்று சொன்னால் இப்படியே சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதை உடைச்சிட்டு உடைச்சி ரெண்டு பாதியாக்கி போட்டு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இந்த உங்களுக்கு விரும்பின அளவில் உடைச்சி விட்டு சேர்த்துக்கொள்ளலாம். மற்ற இதில் நடுவில் இருக்கிற இந்த முள் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இதோட தான் சேர்க்க போகிறேன். இப்போ அங்கே குழம்பு கொதிச்சிட்டுது, இதை அதோட சேர்த்துக்கொள்ளுவோம்.
இப்போ இதில் எல்லா துண்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் ஒரு துண்டை எடுத்து நல்லா உதிர்த்துட்டு நல்லா உதிர்த்து விட்டு சேர்த்தோம்னு சொன்னால் அது எல்லா இடமும் அந்த சின்ன சின்ன துண்டாக இருக்க அது இன்னும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதால் விருப்பப்பட்டால் இப்படி ஒரு துண்டை எடுத்து நல்லா இப்படி உதிர்த்து விட்டு இதோட சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு ஒருக்கா கரைக்கக்கூடாது, ஒருக்கா இப்படி கலந்து போட்டு மூடியை போட்டு நல்லா கொதித்து எல்லாம் இந்த தூண்ட மணம் எல்லாம் போய் நல்லா கொதித்து அளவாக வற்றி விரட்டும். அந்தளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இது பாருங்க, எனக்கு அளவாக எல்லாம் கொதித்து வந்துட்டுது. இந்த நேரம் உப்பெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு நீங்கள் வேணுமென்று சொன்னால் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் இந்த நேரம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒருக்கா கொதிக்க விட்டுட்டு இறக்கி கொள்ளலாம். நான் கொஞ்சம் இப்படி ஒரு தடிப்பத்தில் இறக்கி கொள்ள போகிறேன். இப்போ அடுப்பை நிப்பாட்டி இந்த கறியை இறக்கி கொள்கிறேன். இறக்கிட்டு அடுத்தது பருப்பை வச்சுக்கொள்ளுவோம். இப்போ பருப்பு கறிக்கு ஒரு கப் பருப்பு எடுத்துக்கொள்கிறேன். இதை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இப்போ கழுவி எடுத்த பருப்பை இந்த நாங்கள் கறி வைக்க போகிற இந்த பருப்பு கறி வைக்க போகிற சட்டிலேயே சேர்த்துக்கொள்கிறேன். இதோட வெங்காயம் பாதி வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் இப்போவே சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், உப்பு இந்த நேரம் சேர்க்கையில் உப்பு நாங்கள் பருப்பெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்த பிறகு தான் உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ இதோட தண்ணி சேர்த்துக்கொள்ள போகிறேன். தண்ணி நான் பருப்பெடுத்த கப்பால் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ தண்ணியை சேர்த்து ஒருக்கா கலக்கி விட்டுட்டு இதை இப்படி எடுத்து அவிய வச்சு கொள்ளுவோம். இப்போ இது இந்த பருப்பு நல்லா அவிஞ்சு வரணும். சில வேளை நீங்கள் எடுக்கிற பருப்புக்கு கொஞ்சம் அதிக தண்ணி தேவைப்படும். உங்களுக்கு அவிஞ்சு வரக்க காணாமல் இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் சுடு தண்ணியில் கொஞ்சம் சேர்த்து அவிய விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது நல்லா அவிஞ்சு வரட்டும். இதுக்கு மூடி போடாதீங்க, பொங்கி எல்லாம் ஊற்றும், அது மேலே நுர மாதிரி வந்து பொங்கும். அதால் மூடியை போடாமல் பருப்பு நல்லா அவிஞ்சு வர அளவுக்கு விட்டுக்கொள்வோம். நாங்கள் அந்த பருப்பு அவிஞ்சு வந்த உடனே அதுக்கு மிளகு, நச்சீரகம், உள்ளி குத்தி சேர்த்து கொள்ள போகிறோம். அதை நாங்கள் இடித்து வச்சிட்டோம்னு சொன்னால் பிறகு நாங்கள் வெள்ளை சம்பளம் செய்ய தொடங்கிடலாம். இப்போ இதில் பாருங்க, காத்தேக்கரண்டி மிளகு, ஒரு தேக்கரண்டி நச்சீரகம், இது ஒரு கால் இடித்து கொள்ளுவோம்.
இப்போ இதோட ஒரு ஆறு உள்ளிப்பல் எடுத்து சேர்த்துட்டு இதையும் சேர்த்து ஒருக்கா இடிச்சு விட்டு கொள்ளுவோம். இப்போ இதில் உள்ளி எல்லாம் சேர்ந்து ஒரு இடிவட்டாக காணும், நல்லா எல்லாம் இடிக்க தேவையில்லை. இப்போ இதை இடித்து நாங்கள் எடுத்து வச்சிட்டோம்னு சொன்னால் நாங்கள் அவிஞ்சு வேற சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ பருப்புக்கு தேவையான எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இனி நாங்கள் vallarai sambalai இந்த நேரத்துக்கு போட்டுக்கொள்ளுவோம். நான் vallarai sambal செய்கிறதுக்கு வெள்ளாரை எடுத்து சுத்தமாக்கிட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். கழுவி தண்ணியை நல்லா வடிய விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த சம்பல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைக்க போகிற இல்லை, நான் இதை நான் வெட்டி இந்த பச்சையாக போடுற சம்பல் தான் போட்டுக்கொள்ள போகிறோம். இது நாங்கள் நிறைய முறைகளில் vallarai sambal வச்சுக்கொள்ளலாம். இப்போ இது பச்சையாக போடுற இந்த சம்பல் வச்சுக்கொள்ள போகிறோம். முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த தண்ணி வடிய விட்டுக்கிற இந்த வெள்ளாரையில் சின்ன சின்ன வெட்டி கொள்ளுவோம். இப்போ வெள்ளாரையை ஓரளவு சின்னனாக வெட்டிட்டு இருக்கிறோம். நல்ல சின்ன துண்டாக வெட்டினீங்கன்னு சொன்னாலும் சாப்பிட இது நல்லா இராது. இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெங்காயம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். எப்பயும் நாங்கள் இப்படி சம்பலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னு சொன்னால் இன்னும் சுவை நல்லா இருக்கும். இருந்ததுன்னு சொன்னால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுங்க. இதையும் ஓரளவு சின்ன துண்டுகளாக வெட்டிக்கணும். இது நல்ல சின்னனாக வெட்டாங்கன்னா சாப்பிடக்கு இது கொஞ்சம் கடிபடணும் இந்த வெங்காயம். பாருங்க, கொஞ்சம் இப்படி கொஞ்சம் பெருசாக தான் வெட்டியிருக்கிறேன். இதோட ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் வெட்டி சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இது எல்லாத்தையும் வேறொரு இப்போ கலந்து கொள்ள போகிற சட்டியில் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு ஒரு காத்தேக்கரண்டி உப்பு, இதோட இதுக்கு முக்கியமானது தேங்காய்ப்பூ, தேங்காய்ப்பூ கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஆதி தேசி புளி சேர்த்துக்கொள்ள போகிறேன். கொஞ்சம் மிளகுதூள் சேர்த்துட்டு இதை இப்போ நாங்கள் கையால் கலந்து குழைச்சி விடணும்.
எல்லாம் இந்த தேங்காய்ப்பு வெங்காயம் எல்லா இடம் வந்து எல்லாம் சேர்ற மாதிரி கொஞ்சம் கலந்து கொஞ்சம் இறுக்கி குழைச்சி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த தேசி புளியெல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். இப்போ இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு கடைசியாக தான் தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். இதில் நீங்கள் தக்காளி விரும்பினா சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் சேர்க்க இன்னும் கொஞ்சம் சுவை நல்லா இருக்கும். அதால் தக்காளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஆனால் அதில் இருக்கிற நடுவில் இருக்கிற அந்த விதைகளை தவிர்த்துட்டு தான் சேர்த்து கொள்ள போகிறோம். அப்படியே சேர்த்திங்கன்னா சம்பல் கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கும். மற்ற நாங்கள் இந்த நேரம் சேர்த்துட்டு கலந்து குழைக்கையும் அதெல்லாம் நசிஞ்சு ஈரத்தன்மையாயிரும். அதால் தான் கடைசியாக தக்காளி சேர்த்து கொள்ள போகிறேன். பாதி தக்காளி தான் நான் இதில் சேர்த்து கொள்ள போகிறேன். ஒன்று இல்லை, பாதியில் நடு விதைகளை தவிர்த்துட்டு சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சம் பெரிய துண்டாயே வெட்டிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்திட்டோம். இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒருக்கா சும்மா கலந்து விடுங்க, நசிக்காதீங்கோ. இப்போ vallarai sambal செய்திட்டோம். அங்கால பருப்பும் அவிஞ்சு வந்துட்டுது. அதை பார்ப்போம். இப்போ எனக்கு பருப்பு பாருங்க ஓரளவு தண்ணி வற்றி வந்துட்டுது. எடுத்து பாருங்க, நல்லா அவிஞ்சிருக்கணும். இப்படி அவிஞ்சு வந்தோடனே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்படி அவிஞ்சா பிறகு இடித்து வச்சிருக்கிற மிளகு, நச்சீரகம், உள்ளி இதை சேர்த்து கொள்ளுவோம். இந்த நேரம்தான் தேவையான உப்பையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா அந்த பருப்பெல்லாம் நசிஞ்சிருக்கணும்னு சொன்னால் ஒருக்கா இப்படி கலந்து மசிச்சு விட்டு கொள்ளுங்க. ஆனால் நான் அப்படி மசிக்க போகிறது இல்லை. இப்போ இதையும் சேர்த்துட்டு இனி இதுக்கு தேங்காய் பால் தேங்காய் பால் நான் ஒரு கால் கப் அளவு நல்லா தடிப்பான தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்துட்டு கலந்துட்டு எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வரட்டும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இனி இதுக்கான நேரமெல்லாம் விட தேவையில்லை. எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு கொதி கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, பருப்பு அளவாக எல்லாம் கொதிச்சு வந்துட்டுது. இப்போ இதை அடுப்பை நிப்பாட்டி இறக்கி கொள்கிறேன். இதுக்கு நீங்கள் மேலதிகமாக வேணுமென்று சொன்னால் நாங்கள் வளமையாக தாளித்து சேர்க்கிற கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு கொஞ்சம் நெய்யில் சேர்த்து தாளிச்சிட்டு சேர்த்திங்கன்னு சொன்னால் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். நான் இதுக்கு தாளிக்க இல்லை. இப்போ இதையும் இறக்கி கொள்கிறேன். இப்போ எனக்கு சோறும் அளவாக அவிஞ்சு வந்துட்டுது. அதே நேரம் இங்கால கறியலும் வச்சிட்டோம். இது நாங்கள் ஒரு அவசரமாக சமைக்க இலகுவாக கொஞ்ச நேரத்தில் செய்யக்கூடியது. அதோட சுவையும் நல்லாவே இருக்கும். உங்களுக்கும் இந்த சாப்பாடு செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.